வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவில் மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதை சிசர் வச்சு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சிம்லேயே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வேக வச்ச பிறகு எடுத்துடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.